எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் சிவகுமார் பேசுகிறேங்க. இன்னைக்கு எப்படி ஒர்க் ஆகும் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக என்ன லெவல் கொடுத்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். 26,149 பிரேக் வந்து Nifty பண்ணுச்சுன்னா அப் ட்ரெண்டும், 25,959 பிரேக் பண்ணுச்சுன்னா டவுன் சைடுன்னு சொல்லியிருந்தேன். மார்க்கெட் டவுன் ஆகி 25,905 வரைக்கும் போயிருக்கு. அப்ராக்சிமேட்டாக 54 பாயிண்ட் போயிருக்கு சார். பேங்க் Nifty பொறுத்தளவில் 59,629 அப்சைடு லெவல் பிரேக் பண்ணல. டவுன் சைடு லெவல் ஓப்பனிங்காக பிரேக் பண்ணிச்சு. வெறும் 68 பாயிண்ட் தான் சார் கீழே போயிருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப மிடிலேயே நின்றுடுச்சு. இதேமாரி சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 85,410 பிரேக் ஆகலை. 85,030 டவுன் பண்ணிவிட்டு 84,830 வரைக்கும் வந்து ஒரு 200 பாயிண்ட் வந்திருக்கு சார். இது வந்து வெள்ளிக்கிழமைக்கு கொடுத்தது இன்னைக்கு ஒர்க்கானோட ஸ்டேட்டஸ். நான் இன்னைக்கு என்ன கொடுக்குறேன், நாளத்தோட லெவல்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நான் கொடுக்குற லெவல்ஸ் எல்லாமே உங்களோட எஜுகேஷன் லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான். நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு ட்ரேட் எடுங்க. அதேமாரி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு டைமிங் ரீச் ஆகும். திரும்ப மார்க்கெட்டிங் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்சஸ்னாலும் நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போட உடனே ரீச் ஆகும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பெல் பட்டன் கிளிக் பண்ணால் முட்டிங்கன்னா 1000 வீடியோ டெய்லியும் பார்ப்பீங்க. அதில் இதுவும் ஒரு வீடியோ தான். இது உங்களுக்கு யூஸ் ஆக போகிறதில்ல. காலையில் 10 மணிங்கிறது 12 மணிக்கு உங்களுக்கு கிடச்சதுன்னா நோ யூஸு. கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இன்றையோட லெவல்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறோம் பாருங்கள். இது வந்து நாளைக்கு மார்னிங்கோட லெவல்ஸு. Nifty வந்து 26,124 பிரேக் பண்ணிச்சுன்னா அப்சைட் லெவலு, 25,980 பிரேக் பண்ணிச்சுன்னா டவுன் சைடு. பேங்க் Nifty பொறுத்தவரை 59,500 பிரேக் பண்ணிச்சுன்னா அப்சைடு, 59,110 பிரேக் பண்ணால் டவுன் சைடு. சென்செக்ஸு 85,512 பிரேக் பண்ணிச்சுன்னா அப்சைடு, 85,075 பிரேக் பண்ணிச்சுன்னா டவுன் சைடு. வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு இதோட லெவல்ஸ் எப்படி ஒர்க் ஆகுங்கிறத நாளைக்கு மார்னிங் பார்க்கலாம். ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுறேன். கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். Thank you.